மதிப்பிற்குரிய பெற்றோர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் உமா மகேஸ்வரி. நான் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் ஒன்றியம் மங்களப்பட்டி அரசு ஆரம்ப மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். என்னுடைய கல்லூரி படிப்பை காரைக்குடி அழகப்ப செட்டியார் பொறியியல் கல்லூரியில் முடித்தேன். அதன் பிறகு சென்னையில் உள்ள பிரபல தனியார் நிறுவனங்களில் பொறியாளராக பணிபுரிந்தேன். தற்சமயம் ஜெர்மனியில் வசித்து வருகிறேன். இங்கு வார இறுதி நாட்களில் தமிழாசிரியராக பணிபுரிகிறேன். என்னுடைய சகோதரரும் அதே அரசு பள்ளியில் படித்து அவர்களுடைய மேற்படிப்பை மதுரை விவசாய கல்லூரியில் முடித்துவிட்டு தற்பொழுது பொதுத்துறை வங்கியில் முதன்மை மேலாளராக பணியாற்றுகிறார். என்னுடைய கணவரும் அரசு பள்ளியில் படித்து இப்பொழுது ஜெர்மனியில் பணியாற்றுகிறார். ஆகவே இந்தியாவின் எதிர்கால தூண்களை வளர்க்கும் அன்பான பெற்றோர்களே, உங்களின் வருங்கால வாரிசுகளை அரசு பள்ளியில் சேர்த்திடுவீர். மேலை நாடுகளைப் போன்று தாய்மொழி கல்வியை தந்திடுவீர். குழந்தைகளின் சிந்தனையை தூண்டிடுவீர். உங்களின் அடுத்த தலைமுறையினரை எதிர்காலத்தை செழிப்பாக்குவீர். ஆகவே பொது அறிவை வளர்க்கும் அரசு பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து பயன்பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.